மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் குடசல் கொடுக்கும் அண்டா உருட்டி ஆளுநர் இன்னைக்கு என்னதான் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பல்கலைக்கழகத்துக்கு, அதாவது இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் விழான்னு நினைக்கிறேன். அந்த விழாவில் மதிப்பிற்குரிய மாண்புமிகு பெரும் மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்கள் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு பேசுவதற்கு சென்றிருக்கிறாங்க. அதில் அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு உருட்டு ஒன்று உருட்டி இருக்கு. என்னென்னா என்னன்றது வீடியோவில் பார்ப்போம், சொன்னால் சுவாரஸ்யம் குறைஞ்சிரும்ல. அதுக்கு பிறகு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் காந்தியடிகளை பற்றியும் என்ன சொன்னார் ஆளுநர். அது பற்றி இல்லாமல் ராம, அதாவது உலகமே, உலகம்னா உலகம் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் இந்தியர்கள், குறிப்பாக இந்துக்களை வழிபடக்கூடிய இந்தியர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நேற்றைக்கு ராம ஜென்மம், அதாவது எப்படி சொல்கிறது, ராமர் கோவில் திறப்பு விழா, குழந்தை ராமர் கோவில் திறப்பு விழாவில் சில உடன்பாடுகளும் சில இடர்பாடுகளும் இருந்தது. அதற்கு மோடி அவர்கள் ராமர் தான் இந்த நாட்டு சட்டமே அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறார். இது எல்லாத்தையும் சேர்ந்து சின்னதாக உங்ககிட்ட ஒரு வீடியோவாக நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் அண்டா உருட்டி ரவி அவர்கள் உருட்டுற உருட்டும், மோடி அவர்கள் உருட்டுற உருட்டும், இப்படி ஏனைய உருட்டுகளும் உங்ககிட்ட என்னால் ஒரு சின்ன வீடியோவாக கொண்டாந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க, என்ன நடந்தது, என்ன சொன்னாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ராமர் கோவில் விஷயம். இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டு விட்டு தான் இந்த ராமரா ராமர் கோவில் கட்டப்பட்டது. ராமர் கோவில் என்னமோ இந்தியாவிற்கே அதுதான் பிரதிபலிக்கிறது, இந்தியாவிற்கே அதுதான் தூக்கி நிப்பாட்ட போகுது அப்படின்ற மாதிரி இந்த பாஜக காரனுங்க உருட்டுறாங்க பாருங்க. உருட்டு இந்தியான்றது மீண்டும் மீண்டும் பல யூனியன்கள், அதாவது பல ஒன்றியங்கள் சேர்ந்தது தான் இந்த இந்தியா அப்படின்றது. அதாவது பல மொழிவழி மாநிலங்கள் சேர்ந்தது தான் இந்த இந்தியா. வட மாநிலங்கள் சைடு இவங்க கொண்டாடின இந்த ராமராக இருக்கட்டும், நேற்றைய பெரிய அளவில் பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை, அதாவது சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தை பிராண பிரதிஷ்டை, அந்த வார்த்தை வந்து செஞ்சதாக இருக்கட்டும், மோடி அவர்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு ஒரு பலவந்தமாக அந்த கும்பாபிஷேகத்தை மோடி அவர்கள் முன்னின்று நடத்துகிறார். அப்போது அவர் சில பேச்சுகள் என்னென்னா, மோடி அவர்கள் வந்து சொல்கிறார், ராமர் தான் இந்திய நாட்டினுடைய சட்டம். அப்போது இந்திய நாட்டினுடைய சட்டம்னா அரசியலமைப்பு சட்டம் எங்கே போனதுன்ற கேள்வி நம்ம மத்தியில் எழும்புது. இப்போ தான் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சு எனக்கு நினைவுக்கு வருகிறது. என்ன அப்படின்னா, அடுத்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவாரே ஆனால் நிச்சயமாக அரசியலமைப்பு சட்டம் துடைத்தெறியப்படும் அப்படின்னு சொல்வதற்கு மோடியினுடைய இந்த பேச்சு அச்சாரமாக அமைந்திருக்கிறது.
நேற்று ராமர் கோவில் திறப்பு விழாவில். எதற்காக ராமர் கோவிலை இவ்வளோ பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க, இவ்வளோ ஒரு இதாக கொண்டாடுறாங்க அப்படின்னு நேற்றுக்கு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா மோடி அவர்களை ஒரு பிம்பமாக ட்ரை பண்ணுறாங்க, ஒரு கிரியேட் பண்ணுறாங்க. எப்படின்னா வரலாற்று தலைவனாக மோடியை ஒரு கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு தலைவன் அப்படின்னா எல்லா மக்களுக்கும், ஏனைய மக்களுக்கும், கஷ்டப்படுறவன், பணக்காரன், ஏழை, எளி, எத்தனை துன்பங்கள் இன்பங்கள் எல்லாவற்றிலும் பங்கு பெறவன் தான் தலைவன். அதுக்கு நான் பர்சனலாக நேசிக்கக்கூடிய எனக்கு ரொம்ப பிடித்த தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் ஒரு எடு ஒரு மிக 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 சிறப்பான எடுத்துக்காட்டு. அதை பற்றி தான் இந்த இந்த வீடியோவில் நம்ம பேசலான்னு இருக்கோம். இப்போது அண்டா உருட்டி மாண்புமிகு ஆளுநர் அவர்களுடைய விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி ஆளுநர் அவர்கள் சு சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய விழாவை ஒட்டி பேசுவதற்காக அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு போயிருக்கிறார். அங்கே ஒரு சர்க்குலர் விடப்பட்டிருக்கிறது. அந்த சர்க்குலர் என்ன அப்படின்னா, ஒரு சர்க்குலர் அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து விடப்பட்டிருக்கிறது. முதல்ல இந்த சர்க்குலர் எதுக்காக விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து அதாவது பிஇ பட்டய படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், மூன்றாம் ஆண்டு நான்காம் ஆண்டு மாணவர்கள் கட்டாயமாக ஆளுநர் அவர்கள் வருகை தரும்பொழுது நீங்கள் அந்த நிகழ்வுல கலந்து கொள்ளணும், அப்போதான் உங்களுக்கு வருகை பதிவேடு இன்றைக்கு பதிவு செய்யப்படும் சொல்லி ஒரு மிரட்டம் தோணியில், ஒரு அதிகார தோணியில் அண்ணா பல்கலைக்கழகம் இன்றைக்கு ஒரு சர்க்குலர் விட்டிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையான மத்தியில் இன்னைக்கு நம்மளுடைய மாண்புமிகு அண்டா உருட்டி ரவி அவர்கள் ஒரு பேச்சை சர்ச்சையாக பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, காந்தியடிகள் சுதந்திர போராட்டம் தோல்வி அடைந்தது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மட்டும் இல்லை அப்படின்னா சுதந்திர போராட்டம் இங்கே நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சிருக்கிறாது, இந்தியா விடுதலை அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நீ வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தப்பு சொல்ல வரியான்னு கேட்குறீங்க, மன்னிக்கணும், நான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தப்பு சொல்ல, ஏன்னா நான் பெரிதும் மதிக்கக்கூடிய, நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய, அதாவது நான் நான்னா நாங்கள் அப்படின்றத எடுத்துக்கலாம், ஏன்னா ஒருமையில் வேணாம் எல்லாரும், அந்த தலைவனே நேதாஜி சுபாஷ் சந்திரை போர் போல் பார்த்து தான், அவரை படித்து தான் இப்பேற்பட்ட ஒரு போராட்ட இயக்கம், ஒரு கொரில்லா யுத்தத்தை நடத்தி பிறகு இராணுவமாக மாறிய அந்த யுத்தத்தை, யுத்த களத்தை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு தத்துவம், ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிறப்பு வந்து அந்த சுபாஷ் சந்திர போஸ் அவர்களிடமே தான் பிறக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன் இன்னைக்கு வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை இவ்வளோ தூக்கி பிடிக்கிறாங்க, ஏன் காந்தி ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஆர்எஸ்எஸ் பாஜக காரர்களுக்கும் காந்திக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா அவங்க காந்தியடிகள் அவர்கள், அவரும் வந்து இந்த இந்துத்துவா பேசினவர் தான், ஆர்எஸ்எஸ் கொள்கையில் ரொம்ப உடன்பட்டு இருந்தவர் தான் வரலாற்றுகள் பின்னணியில். ஆனால் பாகிஸ்தான் பிரிவினை அந்த காலகட்டத்தில் பாகிஸ்தானுக்கும் ஆதரவாக இருந்து இந்தியனுடைய அந்த எதிர்ப்புக்கும் ஒரு இதாக இருந்து பல பிரச்சனைகளுக்கு காந்தியடிகள் முற்றுப்புள்ளி வைக்காம தொடங்கி விட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டு காந்தியடிகள் மேலே இருக்குது. இன்றைக்கு வரலாற்று செய்தி நான் படித்த இதில் சொல்கிறேன். அதை தொடர்ந்து இதுக்கு இப்போ வந்து இவர் வந்து ஏன் வெறுக்கிறாங்க முதல்ல அப்படின்னா, கோல்வாக்கர் சாவாக்கர்னு சொல்லிட்டு இரண்டு நபர்கள் உண்டு. சாவாக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் என்னென்னா, காந்தியை படுகொலை செய்யப்பட்ட ஒரு நபர் அந்த சாவாக்கர். அவர் தான் ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய ஒரு அங்கமாக, ஒரு உறுப்பினராக திகழ்ந்தவர். இந்த சாவாக்கரையே இவர்கள் என்ன பண்ணாங்க, தேச தந்தைன்னு சொல்லி ஒரு பாஜகவினுடைய எம்பி தேச தந்தைன்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் சர்ச்சை ஆனிச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்மளுடைய அண்டா உருட்டி ஆளுநர் ரவி அவர்கள் இது போல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இல்லை அப்படின்னா இந்த நாட்டில் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்காது அப்படின்ற மாதிரிலாம் உருட்டி இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு சர்ச்சையை கிளப்பக்கூடிய பேச்சாவே எதுக்காக பேசணும்? நம்மளுக்கு இன்னைக்கு காந்தியும் ஒரு தலைவர் தான், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் ஒரு தலைவர் தான். இன்னைக்கு நம்ம பெரிதும் ஒரு பிம்பமாக கட்டமைக்கிறாங்களா பிரதமர் மோடியும் ஒரு தலைவராக தான் இன்னைக்கு சமயத்தில் பார்க்கப்பட்டு இருக்கிறாங்க. எதற்காக ஒருத்தரை ஏற்றி ஒருத்தரை இறக்கி ஒருத்தரை ஏற்றி ஒருத்தரை இறக்கி பேசணும்? இதுவே தான் இந்த பாஜக காரங்களுக்கும் ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கும் இதே வேலையாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுடைய அரசியல் சூழ்ச்சி. இன்னைக்கு ஒரு அண்ணன் தொல் திருமாவளவன் போட்ட அந்த ட்விட்டர் பதிவில், மன்னிக்கணும் எக்ஸ் பதிவில் ஒரு அந்த ஒரு வாசகம் படித்தேன். என்ன அப்படின்னா, ராமர் கோவில் அந்த குழந்தை ராமர் என்ற ஒரு ஒரு கல்லை ஒரு சிலையாக வடிவமைத்து narendra modi அவர்கள் ஒரு வைசியர் கையில் இவங்க கொடுக்கப்பட்டு அந்த ஒரு நாடகத்தை பிராமணர்கள் நடத்த துடிக்கிறார்கள். அவர்களுடைய சதி இங்கே அதிகாரத்தை அதிகார பிடியை நம்ம கைக்குள்ளே வைக்கணும். அதனால மக்களை என்னென்ன மாய்மாலம் பண்ணலாம், என்னென்ன ஏமாற்று வேலை பார்க்கலாம் அப்படின்ற அத்தனை வேலைகளையும் இவர்கள் பார்ப்பார்கள். அதுக்காக ஆளுநர் பேசுறது தப்பு இல்லை சரியில்லைன்னு சொல்ல வரலை. ஏன் ஒரு தலைவரை தாழ்த்தணும், இன்னொரு தலைவரை தூக்கணும்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையை அமைத்தார், படையை அமைத்து போராடினார். பிறகு வெளிநாடுகளில் தலைமுறையாக இருந்தார். ஜப்பான், சிங்கப்பூர் இப்படி ஏனைய நாடுகள்லாம் நேதாஜி சுபாஷ் சந்திரை போன்று ஒரு படையணியை கட்டியது என்பது வரலாற்று பின்னணிகளில் சொல்லப்படுது. நேதாஜி சுபாஷ் சந்திர பற்றி தெளிவாக இன்னொரு வீடியோவில், நம்ம நேரங்கள் போதாது, அதனால இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்தியாவில் இருந்தது. ஆக நேதாஜி அவர்களும் தமிழ்நா அதாவது மீண்டும் பிறந்தால் தமிழனாக பிறக்க ஆசைப்படுகிறேன்னு சொல்லி கடைசியில் சொல்லியிருப்பேன். ஏன்னா நேதாஜி அவர்களுடைய படையணியில், நேதாஜி அவர்களுடைய தளபதிமார்களில் தமிழாட்கள் முக்கியமாக ஒரு முக்கிய பொறுப்புலையும் முக்கிய படைகளும் இருந்ததாக தகவல்கள் சொல்லப்படுது. இப்படி முக்கியமான தலைவர்களாக தெரிஞ்சு தெரிஞ்சு தமிழர்கள் மத்தியில் எப்படியா ஊடுருவ முடியுமா, பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுமான்ற நோக்கத்தில் இங்கே பாஜக எல்லா வேலைகளுமே இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜகவினுடைய இந்த இது இங்கே பலிக்குமா அப்படின்னு கேட்டால், வரக்கூடிய தேர்தலில் மக்களுடைய கையில் என்ன இருக்குது, இந்த ஆளுநருடைய வாய்க்கு ஒரு பூட்டு போடுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்ப்போம் என்ன நடக்க போகுது. ஏன்னா இது போல் பாஜக காரர்கள் முக்கிய தமிழ்நாட்டை குறிவைக்க காரணம் என்ன? எப்போதுமே வராத நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து இங்கே வந்து கொண்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? எப்பொழுதுமே வராத பிரதமர் மோடி தொடர்ந்து இங்கே வர காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு பக்கம் பாஜகவினுடைய மேலிடம் கண்ணை வைத்திருக்கிறது, வலையை விரித்திருக்கிறது. மக்களாகிய நீங்களும் நானும் நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஒருத்த ஓட்டு, சக்தி வாய்ந்த ஓட்டு, அதை எந்த அளவுக்கு நம்ம தெளிவாக பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இனி நம்ம யோசிக்கக்கூடிய காலங்கள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ராமர் கோவிலை வைத்து நாடே வந்து ஒட்டுமொத்தமாக இந்து ராஷ்டிரமாக மாற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிறது இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் அரசு. ஸோ தொடர்ந்து தெளிவாக இருங்க. நான் ரொம்ப வியப்பாக இருக்க வேண்டிய நேரத்தில் நம்ம இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கிறோம். எல்லாருமே நான் ரொம்ப சொல்லணும்னு தேவையில்லைன்னா அட்வைஸ் பண்ணுற மாதிரி யாரும் அட்வைஸ் பண்ணால் யாருக்கும் பிடிக்காது. ஸோ வரக்கூடிய தேர்தலில் இவங்களுக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைப்போமா இல்லை கம்மா போட்டு தொடங்குவோமா என்ற கேள்வியோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆர்எஸ்எஸ் ரவி அவர்கள் பேசிய இந்த பேச்சு, காந்தியடிகளுடைய அந்த போராட்டம் தோல்வி அடைந்தது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இல்லைன்னா இங்கே இந்தியாவிற்கே விடிவு காலம் பிறந்திருக்காது, விடுதலை கிடைத்திருக்காது அப்படின்ற இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.